நம்மளாம் யாரு கெத்துல, நம்மளாம் டச்சே பண்ண முடியாது. நாங்கெல்லாம் துபாயில் தான் விளாடுவோம். பட்டாடை பட்டாடை புத்தாடை புடுத்தி. ஐயோ இது வேற மாதிரி போகுது. ஏன் தவிர உங்களுக்கு எம்ஜிஆர் பற்றி தெரியுமா?
நான் பிறக்கவே இல்லை ப்ரோ.
எப்போதான் பிறந்தீங்க
நான் 90s kid bro, எனக்கு தெரியாது ப்ரோ. எனக்கு ஒரு டவுட்டு, எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
சொல்லுங்க? CBSE school.
ஐயோ ராமா,
அது என்னமோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா பெட்டிங்காக மட்டும்தான் துபாயில் வந்து மேட்ச் நடத்துகிற மாதிரி சொல்கிறீங்க. அதெல்லாம் தப்புங்க, அவ்வளோ சொல்லக்கூடாது.
இல்லையா பின்ன என்ன ப்ரோ கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசுகிற தற்குறிஸ் மாதிரி பேசுகிறீங்க?
உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருக்கா? நீங்கள் போய் பார்த்தீங்களா? கூட போய் அவங்க காசு வாங்குறத பார்த்தீங்களா?
நான் வந்து எவிடன்ஸ் கொடுத்து ப்ரூஃப் கொடுத்துட்டேன்னு நீங்கள் ஒத்துப்பீங்களா?
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
ஆ கொடுங்க, நாங்கள் அது இல்லைன்னு சொல்வேன்.
கிழிப்பீங்க. அப்பயும் வந்து 200 ரூபா 300 ரூபா கிரெடிட் ஆயிடுச்சுன்னு பைத்தியமாக உளறிட்டு இருப்பீங்க.
அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. எங்களுக்கு அடிக்க வந்து எங்களுக்கு டெக்னிக் வச்சுருக்கோம்.
என்ன?
நான் இந்தியன், என் உடம்பில் ஓடுவது இந்திய ரத்தம். இந்தியா வாழ்க, இந்தியன் வாழ்க, பாரத் மாதா கி ஜெய். ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, இன்னைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம்? நீங்கள் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஜெயிச்சிட்டோம், ரொம்ப சந்தோஷம்.
Cricket.
அதை பற்றி பேசலாம். ரோஹித் நல்லா விளையாண்டாரு, கோலி நல்லா விளையாண்டாரு, அப்புறம் வேற நல்லா விளையாண்டாங்க.
ம் ம்
உங்களுக்கு தெரியுமா யாராச்சும்?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
தேவையில்லாம என்ன வம்பு கிழக்காத ப்ரோ.
பேட்ஸ்மேன்ஸ் நல்லா விளையாண்டாங்க, பவுலர்ஸ் நல்லா பவுலிங் போட்டாங்க.
எல்லாரும் நல்லா விளையாண்டாங்க சொல்லிட்டு போங்களேன்.
வருண் சக்கரவர்த்தி சூப்பராக பவுலிங் போட்டார், நிறைய விக்கெட்ஸ் எடுத்தார், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம் ம் சரி.
ஸோ கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி இந்தியா நிறைய கப்புகள் வாங்கணும்.
ம்
வாங்கி நம்ம நாட்டை பெருமைப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் இன்ப ஒளி ஏற்றி குடும்பங்கள் கொண்டாடி.
ப்ரோ வேண்டாம், வெறுப்பா பேசாதீங்க ப்ரோ.
இருங்க, இது ஒரு தீபாவளி மொமெண்ட்டுங்க, நம்ம இதெல்லாம் சந்தோஷமாக பேசணும். ஸோ குடும்பங்கள்லாம் கொஞ்சம் கொண்டாடி பட்டாடை பட்டாடை புத்தாடை புடுத்தி. ஐயோ இது வேற மாதிரி போகுது. சரி டக்குன்னு முடிச்சிடேன். புத்தாடை உடுத்தி பொங்கல் வச்சு பட்டாசு எடுத்து மக்கள் இந்த வெற்றியை கொண்டாடுமாறு சங்கத்தின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப காலம் கழித்து நம்ம சொந்த மண்ணில் ஜெயிச்சிட்டோம்.
ஏ சொந்த மண்ணா
ஆமாம், கேரளாவில் தானே ஆடி வச்சு ஜெயிச்சிருக்கோம்.
ப்ரோ? துபாய் ப்ரோ அது.
இந்த பாருங்க, துபாய்னா கேரளா, கேரளானா துபாய், அவ்வளோதான். எங்களுக்கெல்லாம் அப்படி தான் பாடத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ப்ரோ எனக்கு ஒரு டவுட்டு, எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
சொல்லுங்கள். CBSE school.
Narayana, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும்.
தெரிஞ்சிச்சு ப்ரோ. கேரளா துபாயில் இருக்குன்னு சொல்லும் போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எங்கே சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் அதான் சொல்லி கொடுத்தாங்க. கேரளானா துபாய், துபாய்னா கேரளா, அவ்வளோதான்.
நீங்கள் எப்போ ப்ரோ சங்கியா? நீங்கள் லூஸ் மாதிரியே பேசுறீங்க.
நான் 2 நாளாக லூஸ் ஆகிட்டேன். ஐ மீன் சங்கி ஆகிட்டேன்.
ஏன் அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க?
அப்பவும் லூஸாக தான் இருந்தேன்.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
தெரிஞ்சிச்சு ப்ரோ.
ஏங்க Cricket பற்றி பேச வாங்கண்ணா.
வீடியோல தெரியுது.
துபாய் எங்கே இருக்குது, கேரளா எங்கே இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூலில் என்ன சொல்லித்தரேன் சொல்லிட்டு சொல்லிருக்கான்.
நீங்க தானே கேரளாவும் துபாயும் ஒண்ணுன்னு சொன்னீங்க.
ஆமாம், கேரளா துபாய் ஒன்று, சிபிஎஸ்சி புக்கில் அப்படி தான் எழுதிருக்கு.
இது எப்ப ப்ரோ உருட்டுங்க, இந்த சங்கி சுருட்டுற மாதிரியே உருட்டுங்க.
தோரா, இன்னைக்கெலாம் என்ன தெரியுமா மெத்தடாலஜி, வாய்க்கு வந்தது பேசணும், உண்மையெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் பேச தான் கரெக்டு, நான் பேச தான் கரெக்டு.
அவனுங்க தான் பைத்தியமாய் பேசுறானுங்க, ஏன் நீங்களும் அவனுங்க பேசினா பேசிட்டு போட்டோம்
எனக்கு நான் ஆக்சுவலாக இந்தியா ஜெயிச்சதில் பைத்தியம் ஆகிட்டேன்.
தெரிஞ்சிச்சு.
சரியா?
ம்
பாருங்க, இந்தியா ஜெயிச்சதில் இருக்க சூப்பர் விஷயம் என்ன தெரியுமா?
ம்
ஒரு மேட்ச் கூட நம்ம கஷ்டப்பட்டு ஜெயிக்கல.
சரி,
அவங்களாம் வந்தாங்க, பாஸ் எங்களுக்கு விளையாட ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் கொஞ்ச நேரம் விளையாடுங்க, நாங்கள் அப்புறம் கொஞ்சம் விளையாடிக்கிறோங்கிற மாதிரி விளையாட்டு போயிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்?
என்ன சொல்றது?
பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? இதான் கேள்வி கேட்கணும் இல்லையா? இந்த பாருங்க, இந்தியா நடக்கிற மேட்சுக்கே 3 ஸ்பின்னர் வச்சு தான் விளையாடுவாங்க.
ம்
ஆனால் துபாயில் நடக்கிற மேட்சுக்கு 4 ஸ்பின்னர். அதாவது இவங்க ஒரு ஜெயிக்கிறதுக்காக ஒரு பிச்சை ரெடி பண்ணி அதை 4 ஸ்பின்னர் கூட்டு வந்து விளையாட வச்சு கப்பையும் ஜெயிச்சிட்டாங்க.
ம் ஏன்?
ஏன்னா துபாய்.
ஆனா எல்லாரும் உங்களை அடிக்க வர போறாங்க, எனக்கு நல்லா தெரியுது.
இந்த பாருங்க, அடிக்க வந்து எங்களுக்கு ஒரு டெக்னிக் வச்சுருக்கோம்.
என்ன
நான் இந்தியன், என் உடம்பில் ஓடுவது இந்திய ரத்தம், இந்தியா வாழ்க, இந்தியன் வாழ்க, பாரத் மாதா கி ஜெய். இப்போ நம்ம
சரிண்ணா, இப்ப Cricket டை பத்தி பேசுவீங்களா மாட்டீங்களா? என்ன கதை?
Cricket பற்றிலாம் பேசலாங்க, அதாங்க சொல்லிட்டுருக்கேன்ல. துபாயில் வந்து விளையாட சொன்னோம், வந்தது நியூசிலாண்டு, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தானு. பாகிஸ்தான்காரன் நம்மளை ஜெயிக்கணுமா வேணாமா நம்மளை கேட்டான். நம்ம அமித்ஷா சொன்னார், இது மாதிரி ஓவராக பேசாத, பேசினா வாயில குண்டு போட்டுருவேன்னு சொன்னான். அவங்களும் சரிப்பா உனக்கு எனக்குலாம் வேணாம், நான் பார்த்து வேலையை பார்த்துட்டு போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. பங்களாதேஷ் கேட்கவே வேணாம், நம்ம தும்முனாலே கீழே விழுந்துருவாங்க. அவங்களும் தோத்துவிட்டானுங்க. கூட அவங்க கடைசியாக இருந்தது யார்? நியூசிலாந்து. நம்ம என்ன சொன்னோன்னா, இந்த பாரு நம்ம வந்து ரெண்டு பேரும் ஃபைனல்ஸ் விளையாட போகிறோம், நீ என்கிட்ட தோக்குற மாதிரி நடி, சரியா, நான் ஃபைனல்ஸோட தோத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஏமாற்றி லீக் மேட்ச்சை ஜெயித்தோம். வந்து ஆஸ்திரேலியா ஜெயிக்கிறது ரொம்ப சிம்பிள். ஐபிஎல் கான்ட்ராக்ட் தரோம் ஜெயிச்சிருப்பா அப்படின்னா, எவ்வளோங்க தருவீங்கன்னா, உன் பிளேயர் ஒருத்தங்க 27 கோடி ரூபா தரோன்னு சொன்னான். அவனும் ஓகேன்ட்டான், அவனும் தோத்துட்டு போயிட்டான். திரும்ப நியூசிலாந்து தான் ஃபைனலுக்கு வந்தான். நியூசிலாந்து இந்த வாட்டி சரி ஆஸ் பர் the deal நாங்கள் ஜெயிச்சிக்கிறோம், கப் எங்களுக்கு கொடுத்துங்கன்னா, நம்மளால் ஐ புஸ்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு உனக்கு ஐபிஎல் கார்டு எடுத்துறோம், ஒத்துக்கிறியா மாட்டியா? ஒத்துக்கிறோம் அப்படின்னா ஜெயிச்சிட்டோம்.
சரி, இவ்வளோ பேச்சு பேசுறீங்களே, இதுக்கெல்லாம் என்ன ப்ரூஃப் இருக்கு?
ப்ரூஃபா?
அப்புறம்
என்கிட்ட ஏகப்பட்ட ப்ரூஃப் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து ஹைகோர்ட்டில் தான் கொடுப்பேன்.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத. இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா.
நீங்கள் கேட்டால் நான் ப்ரூஃப் கொடுக்கணுமா? கோர்ட்டில் பார்த்துக்கலாம் ப்ரோ.
ப்ரோ, நீங்க லூசா இல்லை லூசு மாதிரி பேசுறீங்களா? எனக்கு புரியல. நீங்க எங்களுக்கு சொல்றீங்க, as a audience I have all the rights to question you.
என்ன என்ன I have all the rights to defend me.
Evidence இல்லை.
என்ன
ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்றீங்கன்னா எவிடன்ஸோட சொல்லுங்க. உங்க வாய் உங்க உருட்டுன்னு இஷ்டத்துக்கு பேசுவீங்களா?
சரி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ Cricket டில் பெட்டிங்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது. அப்படிலாம் சத்தியமாக இல்லைங்க.
ம்
இப்போ தான் ஒரு 5000 கோடிக்கு ஏதோ டெல்லியில் பிடிச்சாங்க, துபாயில் வந்து பெட்டிங் நடக்குது.
ம் அவங்கள யார் மேட்ச் எடுத்துட்டு வந்து துபாயில வைக்க சொன்னா?
நாங்கள் எங்கங்க வைக்க சொன்னோம்? அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க, அவங்களே வச்சுக்கிறாங்க, அவங்களே ஜெயிச்சுக்கிறாங்க, அவங்களே கப்பை வாங்கிட்டு போயிடுறாங்க.
இந்தியன் டீம் மட்டும் ஜெயிக்கணும்னு நினைச்சா மற்ற டீம் எல்லாம் ஒத்துப்பாங்களா?
ஒத்துக்கலன்னா போங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்க கூட விளையாட மாட்டேன்னு சொல்லுவேன், உங்க கூட ஏதாவது பிரச்சனை பண்ணுவேன். ஐசிசிக்கு வர ஓவரால் ரெவன்யூவில் 75% நம்மக்கிட்டேருந்து தான் வருது. நம்ம வச்சதான் சட்டம். நான் கூட விளாண்டதான் அவனுக்கே காசு, வரலன்னா அவனுக்கு தான் நஷ்டம். ஆஸ்திரேலியா வரல, இங்கிலாந்து வரலன்னா நான் கனடா, நமீபியா, ஜிம்பாபேன்னு எவனாவது வச்சு கூட மேட்ச் ஓட்டிப்பேன். எப்படி Cricket வச்சாலும் இந்தியாவில் மேட்ச் பார்ப்பாங்க. பிசிசிஐ பணம் சம்பாதிக்கும், மற்ற டீமுக்கு இந்தியா கூட விளாட்னா தான் லாஸு. அதனால் எவன் என்ன சொன்னாலும் சரி, பணம் தான் இங்கே மெயின். பணத்துக்காக எவன் என்ன வேணாலும் செய்வான்.
உங்க வாய் உங்க உருட்டு, என்ன வேணா சொல்வீங்க, நாங்களும் கேட்குறோம்.
அடுத்த வாட்டி இப்போ அடுத்த என்ன மேட்ச் வரும், T20 world கப்பா, அங்கேயும் பேசிக்கலாம். நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த ஒன் டே வேர்ல்டு கப்னு ஒன்று நடந்துச்சு, ஒரு மேட்ச் கூட தோக்கல நம்ம. அவ்வளோ ஸ்ட்ராங்கான டீமு. T20 world cup நடந்துச்சு, கப்பும் ஜெயிச்சோம். மேட்சே நம்ம தோக்கிறது கிடையாது. இதில் பாருங்கள், ஒரு மேட்ச் கூட தோக்கிறது கிடையாது. ஆப்போசிட் டீம் ஒன்று கூட நம்ம கஷ்டப்பட்டு ஜெயிக்கல, அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு மேட்ச்சு. அது ஒரு டோர்னமெண்ட்னா ஒரு த்ரில் இருக்கும் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடி ஜெயித்தோம், ஒன் ரனில் ஜெயித்தோம், பயங்கர டஃப்பாக போய் ஜெயித்தோம் அப்படின்னு. ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு டீமும் என்ன நேற்று ராத்திரி அடிக்க வரேன்னா வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விளையாட்டு போடுறாங்க. இது எப்படி நான் டோர்னமெண்ட்டாக எடுத்துக்கிறது, கப்பாக எடுத்துக்கிறது? கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நீ இந்தியனே இல்லை, நீ கிரிப்டோ, நீ கிறிஸ்டியன், நீ வெள்ளைக்காரன், நீ துபாயில் இருக்க, நீ அமெரிக்காவில் இருக்க, நீ அமெரிக்காவில் கப்பல் ஓட்டின, இந்தியாவில் மாடு மேய்க்கிற, ஏதாவது சொல்லுவேன் நீனு. அதெல்லாம் மோ வலிக்கே வந்துடுறேன். இந்தியா சூப்பராக அடிச்சு, இந்தியா சூப்பராக அடிச்சுங்க, செம்ம. இந்தியா மாதிரி பிளேயர்ஸ்லாம் எங்கேயுமே கிடையாது. அதுலேயும் போலிங்லாம் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்துச்சுங்க, சூப்பர்.
ப்ரோ, நம்ம கண்ட்ரி அப்படிதான் பேசுவோம். இப்போ என்னங்கிறீங்க?
சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கண்ட்ரி தான், நீ நல்லபடியாக ஆடுங்க, நல்லபடியாக வச்சுங்க, சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஆ, அப்படி சொல்லிட்டு போங்க.
அதுதான் சொல்லிட்டேன்ல, சூப்பராக ஆடணும், சூப்பராக ஜெயித்தோம், பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இன்னும் 2-3 கப்பு கூட எனக்கு என்ன சொல்கிறேன்னா, டோர்னமெண்ட்லாம் வேணாங்க, ஸ்ட்ரைட்டாக செமிஃபைனல் விளாடிடலாம், ஃபைனல் விளாடலாம். எதுக்கு கஷ்டப்பட்டு லீக் மேட்ச்லாம் ஆடிக்கிட்டு, எப்படியும் நம்ம செமிஃபைனல் போயிடுவோம். ஃபைனலில் மட்டும் கப்பு வேணுமா வேணாமா 4 பேர் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்துட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சரி சரி, நான் சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நம்ம ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்தியா கப் வின் பண்ணிச்சு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி. லாஸ்ட் டைம் பாகிஸ்தான்கிட்ட தோற்றோம், இந்த வாட்டி விட்ட கப்பை திரும்ப வாங்கிட்டோம்.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்தியா எல்லா மேட்சும் நல்லபடியாக ஜெயிக்கட்டும்.
அப்படி வாங்க வழிக்கு, நாங்கள் எதிர்பார்க்கறது இதல்ல.
ஆமாம் இல்லை, அப்புறம் என்ன சொல்லணும்? இந்தியா
எங்களுக்கு குறை சொன்னால் பிடிக்காது ப்ரோ.
ஏன் நான் குறையெல்லாம் சொல்லவே இல்லைங்க.
அப்புறம் நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு பேர் என்ன?
ஸோ மீண்டும் இந்தியா இன்னொரு கப் ஜெயிக்கும்போது உங்களை கண்டிப்பாக வந்து பேசுவோம். அடுத்த வாட்டி ஏச்சும் நல்லா விளையாடி ஏமாற்றாமல் ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களை மாதிரி நிஜமான Cricket ஃபேன்ஸ். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்காதுன்னு தான் தோணுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தூரம் ஏதோ சொல்லுங்கள்.
மக்களே, இவன் சொன்னது எல்லாமே ஃபன்னுக்கு தான், யாரும் எதையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
இல்லை அப்படி சொல்லவே இல்லை.
அப்போ இவனை போட்டு அடிங்க எல்லாரும். மக்களே, இவன் பேசுனது எதுவுமே சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இவன் எல்லாமே ஃபன்னுக்கு தான் பேசியிருக்கான்.
ஆமாம்,
அதையும் மீறி உங்கள் மனசு புண்பட்டு இருந்தா
புண்பட்டு இருந்தால் புகை விட்டு ஆத்துங்க. அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார்.
புடிச்சு போடுங்க, புடிச்சு போடுங்க.
போடுங்க போடுங்க, எல்லாம் ஜெயிலில் போடுங்க. சரி, ஓகே.
பாய்.
மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
கன்ஃபார்மாக அடிதான் உனக்கு. பாய்.
பாய்.